வணக்கங்க, நான் Valarmathi Murugesan பேசுகிறேங்க. தேனி மாவட்டத்தில் உள்ள முனீஸ்வரர் கோவிலில் இன்றைக்கி திருவாசகம் முற்றுதல் வச்சாங்க, ஆடி பதினெட்டு பெருக்குக்கு முன்னிட்டு. அதே மாதிரி ஆடி அமாவாசைக்கு நாளைக்கு அந்த கோவிலில் விசேஷமாங்க. இந்த கோவிலில் என்ன பெரிய விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஆலமரத்தில் வந்து சிவன் வச்சுருக்காங்க.
தெளியதுமெளியே திருப்பெருந்துறையுறை சிவனே உனகெல்லாம் இல்ல
சிவன், கருப்புசாமி, லிங்கம், அம்மன் வச்சுருக்காங்கங்க. அம்மன் வச்சுருக்காங்க. இதில் வந்து தீர்த்தம் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குங்க எந்த நேரமும். ஒரு பதினோரு அடி பள்ளத்துக்கு கீழே தீர்த்தம்
சிவபுரத்தரசே.
அரசனே அன்பர்க்கு அடியனை உடைய அப்பனே ஆதியோனாக்கை புகை புகை தனிய புகைந்து உருகி பொய்யிருள் அழிந்தன் சுடரே.
விழுகுதுங்க. இதில் மூணு சாமி வச்சுருக்காங்க. இந்த சாமிக்கு வந்து அந்த தண்ணியை இறச்சி ஊற்றுனா நம்ம வேண்டுதல் நடக்குமாங்க. கிணறு மாதிரி இருக்குங்க இது. இந்த குழி, இந்த குழியில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் எந்த நேரமும் விழுந்துக்கிட்டே இருக்குது. பக்கத்தில் வைகை ஆறு ஓடிக்கிட்டே இருக்குது.
திரைபரமண்ணோ அமுதத்தன் கடலே திருப்பெருந்துறையுறை சிவனே உறையுணர் இறந்த உணர்வதொரு உணர்வு யானுமே
ஒரே ஒரு ஆலமரம், ஆலமரத்தில் செதுக்கி சிவபெருமான் வச்சுருக்காங்க, கருப்புசாமி வச்சுருக்காங்க, வராகித்தாய் இருக்குது, பிள்ளையார் இருக்குது, முருகன் இருக்கார், ஆஞ்சநேயர் இருக்குது, எல்லா தெய்வங்களும் வச்சுருக்காங்கங்க. நானும் அறுபது வருஷமாக இங்கே தான் பிறந்தேன், இங்கே தான் வளர்ந்தேன். இப்போ வரைக்கும் இந்த கோவிலுக்கு போனதில்லைங்க.
பல்லார் உன்னை பாவித்தே பழனி பொன்னும் பலம் என்றே உள்கர நிற்கோ விச்சிரஞ்சி அருளாய் என்னை உடையனே.
இப்போ திருவாசகம் முற்றுதல் இன்றைக்கி வச்சுருந்தாங்க, அதனால் அதில் கலந்துக்கிட்டேங்க. உங்களுக்காண்டி ஒரு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணிக்கிறேங்க. சூப்பராக இருக்குங்க. தீர்த்தம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், விழுந்துக்கிட்டே இருக்குமாங்க எந்த நேரமும். அந்த இடத்துல வந்து ஆறு போகுது பக்கத்தில். ரெண்டு ஆலமரத்தில் வந்து ஒரே ஒரு ஒரே ஆலமரத்தில் அவ்வளோ சாமி வச்சுருக்காங்கங்க.
அருளாய் என்னை உடையானே.
குளு குளுன்னு அழகாக இருக்குது.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி
சுற்றுலா வரலாம், நல்லா இருக்குங்க. நீங்களும் வாங்க, வந்து பாருங்கள். இது தேனி மாவட்டத்தில் உள்ள முனீஸ்வரர் கோவில், திருக்கோவிலுங்க.
போற்றி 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 போற்றி
இது தீர்த்தங்க, இது தீர்த்த குழாய்ங்க. இந்த தீர்த்தத்தை இறச்சி.
போற்றி போற்றி.